பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் கோணத்தின் ஆரையின் அளவை பாகை அளவுகளில் காண்க என ஐந்து சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆரையன்களுக்கும் பாகைகளுக்கும் இடையேயான தொடர்பு எழுதிக்கலாம். அதாவது ஆரையனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பை பாகையில் மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா பை ஆரையன்கள் பை ஆரையன்கள் என்பது எதற்கு சமம் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம். பை ஆரையன்கள் நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம். இங்கே ஆரையன் அளவை பாகைக்கு மாத்திரம் அப்படின்னா ஒரு ஆரையன் அப்படிங்கிறது என்ன மதிப்புன்னு தெரியணும். ஒரு ஆரையன் என்பது பையை கீழே கொண்டு போயிடலாம் வலது பக்கம். அப்போ நூற்றி எண்பது பை பை நூற்றி எண்பது டிகிரி பை பை இது ஒரு ஆரையனின் மதிப்பு. ஒரு ஆரையன் என்பது நூற்றி எண்பது பை பையுக்கு சமம். எனவே ஆரையன் மதிப்பை பாகைக்கு மாத்திரம் அப்படின்னா நூற்றி எண்பது பை பையால் வ பெருக்கிக்கலாம். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது பை பை மூன்று பை பை மூன்று என்ற கோணத்தின் ஆரையின் அளவை பாகை அளவுகளில் எழுதுகிறோம். அப்போ பை பை மூணு ஈக்குவல் டு எதனால் பெருக்கலாம்? நூற்றி எண்பது பை பையால் பெருக்கிறோம். பை பை கேன்சல் ஆகிடுது. ஓர் மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு ஜீரோ. மதிப்பானது அறுபது பாகை, அறுபது டிகிரி. இரண்டாவது சப்டிவிஷன் இரண்டாவது சப்டிவிஷனில் பை பை ஒன்பது என்ற ஆரையின் அளவு உள்ளது. பை பை ஒன்பது ஈக்குவல் டு பை பை ஒன்பது பெருக்கல் மதிப்பானது நூற்றி எண்பது பை பை. பையும் பையும் கேன்சல் ஆகிடுது. ஓர் ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது பதினெட்டு. எனவே பாகை அளவானது இருபது டிகிரி. பாகை அளவு இருபது டிகிரி. மூன்றாவது சப்டிவிஷனில் இரண்டு பை பை ஐந்து என்ற ஆரையன் மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு பை பை ஐந்து ஈக்குவல் டு இரண்டு பை பை ஐந்து பெருக்கல் மதிப்பானது நூற்றி எண்பது by pi. Pi pi cancel ஆகுது. ஐந்தாவது வாய்ப்பாட்டால் அடிச்சிட்டோம்னா ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பதினஞ்சு மீதி மூணு முப்பதில் ஆறஞ்சு முப்பது. ஆறு பெருக்கல் முப்பத்தி ஆறு பெருக்கல் ரெண்டு இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு டிகிரி. நான்காவது சப்டிவிஷன் ஏழு பை பை மூன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரையன் மதிப்பை பாகைக்கு மாற்றி எழுதுகிறோம். ஏழு பை பை மூன்று பெருக்கக்கூடியது நூற்றி எண்பது degree by pi. Pi pi cancel ஆகுது. ஓர் மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு பூஜ்ஜியம். இப்போ மதிப்பானது ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நானூற்றி இருபது டிகிரி ஆகும். ஐந்தாவது சப்டிவிஷன் பத்து பை பை ஒன்பது என கொடுக்கப்பட்டுள்ளது. பத்து பை பை ஒன்பது ஈக்குவல் டு பத்து பை பை ஒன்பதை பாகைக்கு மாற்றி எழுதும் பொழுது நூற்றி எண்பதால் வகுக்கிறோம். நூற்றி எண்பது by pi. Pi pi cancel ஆகுது. ஓர் ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒம்பது பதினெட்டு பூஜ்ஜியம். எனவே மதிப்பானது பத்து பெருக்கல் இருபது இரநூறு டிகிரி ஆகும். Thank you.